மதுரவாயில் அடுத்த வானகரத்தில் ராட்சத பேனர் கிழிந்து மின்கம்பியில் சிக்கி தீப்பொறி பறந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காட்சிகளை நாம் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சுரேந்தர். வணக்கம் சுரேந்தர், இந்த விபத்தானது எப்படி ஏற்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரவாயில் அடுத்த வானகரம் பகுதியில தனியார் நிறுவனம் சார்பில் வைக்கப்பட்டிருந்த ராட்சத பேனர் புயல் காரணமாக கிழிந்து சாலையில் செல்பவர்களை அச்சுறுத்தும் வகையாக பறந்து அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தது. அந்த பேனர்கள் அசம்பாவிதம் ஏற்படும் விதமாக தற்போது பறந்து அருகே இருந்த மின் உயரின் மீது பட்டதில் அந்த மின் உயரின் மீது பட்டு பேனர்கள் சுற்றியதில் மின்சாரம் பாய்ந்து தீப்பொறி பறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக வானகரம் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவுல தனியார் நிறுவனம் சார்பில் ராட்சத பேனர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இது போன்று புயல் காலங்கள்ல அசம்பாவிதம் ஏற்படும் நோக்கில் இருக்கக்கூடிய பேனர்களை தமிழக அரசு சார்பில் அகற்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் இந்த பகுதியில் இது போன்று ராட்சத பேனர்கள் என்பது ஆஹ் தொடர்கதையாக வைத்த வைக்க வண்ணம் இருக்கிறது. அதனை அப்புறப்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். குறிப்பாக எப்போதும் பரபரப்பாக செயல்படக்கூடிய வானகரம் சாலையில ராட்சத பேனர்கள் பொதுமக்களின் உயிரை அச்சுறுத்தும் விதமாக மின்சார வயரில் பாய்ந்து அதில் தீப்பற்றி எரியக்கூடிய பரபரப்பு காட்சிகளை தான் நம்மளால் நேரடியாக காண முடிகிறது. பயங்கரமாக கிழிந்து சாலையில் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையாக இருந்த பேனர் திடீரென மின்சார வயரில் பற்றி தீப்பொறி பறந்த சம்பவம் அந்த பகுதி வாகன ஓட்டிகளை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி அந்த பகுதியில் உயிர் அச்சத்துடன் பயணித்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது. எனவே சம்பந்தப்பட்ட மாநகராட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.